இன்றைக்கி இந்தியாவில் வந்து two thousand twenty four to twenty ஃபைவ்க்கு வந்து பட்ஜெட் வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது வந்து மற்ற எல்லா கண்ட்ரியுமே வந்து நம்ம கண்ட்ரியை வந்து உத்து கவனிப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோராயமாக மக்கள் பாப்புலேஷனில் நம்ம தான் ஃபஸ்ட்டு இருக்கோம். ஸோ ம நிறைய எம்என்சி கம்பெனிஸாக இருக்கட்டும், ப்ராடக்டாக இருக்கட்டும், நம்ம தான் வந்து சரியான மார்க்கெட் ப்ளேஸாக அவங்க பார்க்குறாங்க. ஜஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு இம்போர்ட் சார்ஜஸோ இல்லை எக்ஸ்போர்ட் சார்ஜஸோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐ மீன் டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம இங்கே விற்கிற கோக்லேருந்து பெப்சிலேருந்து ஏன் மேக் எல்லா சோப்புமே வந்து கோல்கேட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்போ ஃபாரின்லேருந்து இம்போர்ட்டான ப்ராடக்டாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்டில் வந்து இவங்க கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து ஒரு இம்போர்ட் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு அவங்க அவங்களும் டேக்ஸ் அவங்க ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக விலை ஒசந்துடும். ஸோ அவங்க மறுபடியும் இங்கே வந்து அவங்க ப்ராடக்ட்டுக்கு வந்து விற்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ரீசன் சொல்லிகிட்டே போகலாம் எதுக்கு வந்து இந்திய பட்ஜெட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு. பட்ஜெட்னா ஒன்றும் இல்லைங்க, நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு நம்ம வீட்டில் ஃபேமிலியில் ஒரு பட்ஜெட் போடுவோம் இல்லையா, நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு ஒரு பைக் வாங்கணும், இந்த இடத்துக்கு டூர் போகணும், நம்மகிட்ட இவ்வளோ காசு வரும், இவ்வளோ காசு நம்ம செலவு பண்ண போகிறோம், இவ்வளோத்தை எஃப்டி போட போகிறோம், இவ்வளோத்தை ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க போகிறோம், மெடிக்கல் செலவுக்கு இவ்வளோ வைக்க போகிறோம், இன்சூரன்ஸுக்கு இவ்வளோ பே பண்ண போகிறோம் அப்படின்னு நிறைய வைக்கிறோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட்டு நம்மளுக்கு நெக்ஸ்ட் இயரில் இவ்வளோ இன்கம் வரப்போகுது, இவ்வளோ நம்ம செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுவாங்க. அது நீங்கள் யார் சப்மிட் பண்ணா அப்படின்னா வந்து நிர்மலா சீதாராமன். இவங்க தான் வந்து இப்போ தொடர்ந்து ஒரு ஆறு அஞ்சு ஆறு தடவை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க தான் சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தடவை அவங்க தான் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளுங்க, இதுதான் கான்செப்ட். இப்போ வந்து டோட்டல் இன்கம்மு அப்புறம் டோட்டல் செலவு இதை ஈக்குவலைஸ் பண்ணி இவங்க வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அதுதான் பட்ஜெட் சப்மிட் பண்ணுறது. இது வந்து எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஃபோர் எலெக்ஷன் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னும் வித்தின் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் வந்து பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் வருது இல்லையா. ஸோ ஓட்டுக்காக அதாவது வந்து நிறைய மக்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணாங்க. பட் அந்தளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும் பட்ஜெட்டு. ஆனால் பெருசாக பாதிப்பும் இல்லை, அந்தளவுக்கு நல்லது இல்லை, அந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க இந்த பட்ஜெட்டை வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ரூலிங் பார்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பட்ஜெட் வந்து வரலாறு காணாத பட்ஜெட்டு, இதுவரை இந்த மாதிரி பட்ஜெட் யாருமே போட்டது ஆஸ் யூஸ்வல் அவங்க சொல்கிற சொல்லிட்டாங்க. அதுக்கு எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க, ஒஸ்ட்டு பட்ஜெட்டு, இதுவரை இந்த மாதிரி கேவலமான பட்ஜெட் யாரும் போட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இவங்களும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஆஸ் யூஸ்வல் என்னென்ன நடக்குமோ அது ஒரு சைடாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் வந்து மொத்தம் fifty five fifty seven minutes வந்து நிர்மலா சீதாராமன் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சொல்லி முடிக்கிறதுக்கு ஐம்பத்தேழு நிமிஷம் ஆயிருக்கு. இது என்னென்ன ஹைலைட்டு, இந்த பட்ஜெட் என்னென்ன ஹைலைட்டு, எது எது வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும், எது எது பொதுமக்களை டைரெக்டாக பாதிக்கும், எது எது பொதுமக்களை பாதிக்காது, எது எது நம்மளுக்கு வந்து அட்வான் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், எது எது பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிற சில ஹைலைட்டான ஒரு ஒம்பது டு பத்து பாயிண்ட் சொல்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் எது ஃபேவரேட்டுங்கிறது என் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார் பேனல் யார் யாரெல்லாம் அவங்க வீட்டில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து முந்நூறு யூனிட்டு ஃப்ரீ கரண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது எதை பேஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்கிறது கரெக்டாக தெரியலை. இப்போ வந்து சோலார் பேனல் வச்சாலும் கரண்ட் அதில் கொஞ்சம் நம்மளுக்கு கரண்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த கரண்ட்டை யூஸ் பண்ணி அது போக வந்து கவர்மெண்ட் வந்து முந்நூறு யூனிட் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களா இல்லை வந்து எந்த மாதிரி கான்செப்டில் இவங்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, யார் யாரெல்லாம் சோலார் பேனல் வைக்க போகிறீங்களோ வீட்டில் அவங்களுக்கு வந்து முந்நூறு யூனிட் ஃப்ரீ கரண்ட் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னா, ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ எலக்ட்ரிசிட்டிலாம் செம்மையாக தேறிட்டு இருக்கு. போதா குறைக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள், எலக்ட்ரிக் பைக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அன்றாட வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ கரண்ட் பில் வந்து எகிற தான் செய்யும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து சோலார் பேனல் வைக்கிறது பெஸ்ட்டு. அதுதான் கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுது, அதுக்கு தான் கவர்மெண்ட்டும் மானியமும் கொடுக்க போகிறாங்க. அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய இடத்துல புற்றுநோய் பரவிட்டு இருக்குது இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கர்ப்பப்பை புற்றுநோய்ங்கிறது வந்து லேடிஸை வந்து அதிகமாக பாதிச்சுட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து வந்து வேக்சின் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நிறைய நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம், கேன்சரால் இறக்குறாங்க, கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு தடுப்பூசி வந்து மக்களுக்கு கொடுக்க போகிறாங்க, அதுவும் லேடிஸ்க்கு கர்ப்பப்பைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து சத்தியமாக உண்மையிலேயே நல்ல ஒரு பயனான ஒரு விஷயம் அப்படின்னா, ஏன்னா இது ஒரு இந்த டிசீஸை வந்து கண்டிப்பாக அழிச்சே ஆகணும். ஏன்னா மற்ற எந்த டிசீஸ் வந்தாலும் சரி காலம் தள்ளிட்டு போயிடலாம், இந்த மாதிரி டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா வந்து மக்கள் முடிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து மக்கள் வந்து ஈவிக்கு தான் மூவ் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நிறைய மானியம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்களே வந்து டேக்ஸுலாம் நீங்கள் பே பண்ணுறவங்க பே பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸோ எலக்ட்ரானிக் காரோ வாங்குறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு டேக்ஸ் டேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிடக்ஷன் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அதை பேஸ் பண்ணி வந்து எலக்ட்ரிக் கார் சார்ஜர் வந்து கார் சார்ஜிங் பாயிண்ட்டை வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ கார் எடுக்கிறதுக்கோ இல்லை பைக் எடுக்கிறதுக்கோ என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கார் வந்து மேக்ஸிமம் நானூறு கிலோமீட்டர் ஓடும் ஃபோர் டைம் சார்ஜ் பண்ணால். ஸ்கூட்டர் அப்படியா இருந்ததுன்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஓடும். ஸோ வந்து இப்போ நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் ஒரு கன்னியாகுமரி வரை போகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் எழுநூத்தி எழுநூற்றம்பது கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணணும். கார் என்ன ஆகும், ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து சார்ஜிங் முடிஞ்சிடும். அப்போ நான் என்ன என்ன யோசிப்பேன், ஸோ ரிமைனிங் வந்து நான் ஒரு இடத்துல ஹால்ட் போடணும், அங்கே சார்ஜ் போடணும், சார்ஜ் போடுறதுக்கு வந்து சார்ஜ் பாயிண்ட் கிடைக்குமா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி டவுட்டில் இருக்கும். ஸோ நம்ம எலக்ட்ரானிக்ஸ் வெஹிக்கிள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாங்க மாட்டோம், கரெக்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாகவே வந்து எல்லா இடத்துலையுமே சார்ஜிங் பாயிண்ட் வந்து செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா மக்களை வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வாங்க சொல்கிறதுக்கு தான். ஸோ இது இதுவும் ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் போயிட்டு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் போயிட்டு இருக்க பிரச்சனை தான். பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணி போட்டார்.
இனிஷியலாக வந்து எல்லாருமே வந்து இது ஒரு நார்மலான வீடியோ தான் நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த வீடியோ வந்து மால்டீவ்ஸ்க்கு வச்ச ஒரு ஆப் அப்படின்னு. ஸோ நம்ம லட்சத்தீவை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து அந்த வீடியோ ஷூட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டு அது ஒரு பெரிய பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. நியூஸ் மீடியா எல்லாமே அதான் வந்துட்டு இருந்துச்சு. அதுலேருந்து நம்மளோட லட்சத்தீவும் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து இப்படி ஒரு பெருசாக ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ இதை தாங்க முடியாத நம்ம மால்தீவ் வாசிகள் வந்து இந்தியா வந்து ஒரு அக்லி கண்ட்ரி, அங்கே நீட்டாக இருக்க மாட்டாங்க, சுத்தமாக இருக்க மாட்டாங்க, எங்களை மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகணும்னா அவங்களுக்கு பல வருஷங்கள் ஆகும், அந்த மாதிரி நம்மளை ஒரு மாதிரி மோசமாக பேசியிருந்தாங்க. அது அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தாங்க. அந்த பதிலடியை இப்போ பட்ஜெட்லேயும் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து லட்சத்தீவை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டை நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அந்த இடத்த ஒரு ஹை லெவல் சுற்றுலாத்தலமாக நாங்கள் மாற்ற போகிறோம், அங்கே வந்து மக்களை வர வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு மேக்ஸிமம் இன்கம் வரப்போகிற எதுலேருந்து வரும்னு சொல்லுங்கள். மாத சம்பளம் வாங்குற நார்மலான ஃபேமிலி அவங்க தான் வந்து அதிகமாக இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்க. அவங்களுக்கு தான் வந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது டேக்ஸில் வந்து ஏதாவது கம்மியாகுமா இந்த பட்ஜெட்டில், ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, ஸோ ஏதாவது கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் எலெக்ஷன் கொஞ்சம் டேக்ஸ் கம்மியாகும், கொஞ்சம் அமௌண்ட் வரும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. பட்டு போன வருஷம் என்ன டேக்ஸ் ரூல்ஸ் இருந்துச்சோ அதே டேக்ஸ் ரூல்ஸாக நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்க்கும். ஸோ அதை கிளியராக அவங்க சொல்லிட்டாங்க. டேக்ஸில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்களா, இந்த ஏர்போர்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். அதுமாதிரி டபுள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏர்போர்ட் ஒரு ஐம்பது ஏர்போர்ட் இந்தியாவில் இருக்குன்னா அது நூறு ஏர்போர்ட் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். இது எந்த வகையில் வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல, எத்தனை பேர் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்கன்னு தெரியலை. ஸோ இது வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம தேவையில்லாம பண்ணுற செலவு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மகிட்ட ஓன் ஃப்ளைட் கிடையாது, இந்தியாவுக்குன்னு ஒரு ஃப்ளைட் கிடையாது. இது ஃப்ளைட்டே இல்லாமல் இருக்கிற இடத்துல எதுக்கு இவ்வளோ ஏர்போர்ட் கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா. மோரோவர் வந்து ஏர்போர்ட்டில் வந்து அந்தளவு ட்ராவல் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணணும்னா நம்ம அழகாக பண்ணுறோம், மதுரையில் போய் பண்ணுறோம், திருச்சியில் போய் பண்ணுறோம், சென்னையில் கூட போய் பண்ணுறோம். ஏன்னா நம்ம இருக்க ஏரியாவிலேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டை ரீச் பண்ணி நம்ம போயிடுவோம். ஸோ இதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஏர்போர்ட் தேவையா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டில் வந்து எந்த டேக்ஸுமே இல்லை, டேக்ஸ் சேஞ்சஸுமே இல்லை. லாஸ்ட் இயர் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் வந்து இந்த தடவை இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், இப்போ ஒரு இம்போர்ட் ப்ராடக்ட் ஒரு மொபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மொபைலுக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து இம்போர்ட் வரி இப்போ விதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு இருபது பர்சன்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னா மொபைல் டக்குன்னு கொஞ்சம் குறைஞ்சிரும். இருபதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்க மொபைல் சடனாக பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் வந்து ஏதாவது சே டேக்ஸ் சேஞ்சஸ் இருக்கும்னு. பட் அதுலேயுமே வந்து அவங்க எந்த டேக்ஸ் சேஞ்சஸ் இல்லை. ஆஸ் யூஸ்வல் லாஸ்ட் இயர் என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோமோ கரண்ட் இயர் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் வந்து அப்கமிங் இயர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மெயின் திங் என்னென்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து அதுக்கு வந்து இவங்க எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பதினோரு லட்சத்தி பதினோரு லட்சம் கோடிகளை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்லா வரவேற்க வேண்டிய விஷயங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள எல்லாமே வந்துடும். பார்க்காக இருக்கட்டும், டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், பீச் டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், பெரிய பெரிய பில்டிங்கை டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், எல்லாமே வந்துடும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வந்து அப்படி ஆர்கனைஸ் பண்ணி டோட்டல் கண்ட்ரிவே வந்து அப்படி சூப்பராக கொண்டு வரதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ அது எல்லாமே வந்துடும் அதில். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கட்டி கொண்டு வராங்க அப்படின்னா, அது இவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு வராங்கன்னா அது கண்டிப்பாக வரவேற்பு வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெடிக்கல் காலேஜ். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம மெடிக்கல் காலேஜ் அதிகமாக இருக்கிற ஸ்டேட்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். இப்போ அது போக வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிக்கல் காலேஜ் கொண்டு வர போகிறாங்களாம். அதில் நம்மளுக்கும் கொஞ்சம் மெடிக்கல் காலேஜ் வரதான் போகுது. அதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஈவன் வந்து நிறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நீட்டு வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டாக்டர் ஆகணுங்கிற கனவு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காசு இருக்கிறவங்க வந்து ஃபாரினில் கொண்டு போய் படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா காசு கட்டிங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ காசு இருக்கா படிச்சுக்கிட்டு தான் இருக்கான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வந்து பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க தான் வந்து மெரிட்டில் வர முடியாமல் வந்து கஷ்டப்பட்டு நீட் எழுதி அதுலேயும் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மற்ற பணம் இருக்கிற எல்லாமே டாக்டர் ஆகிட்டு தான் இருக்கான். மோர் ஒரு மோர் மெடிக்கல் காலேஜஸ் வரப்போது வந்து மேபி அந்த கட் ஆஃப் ரேட்லாம் கொஞ்சம் மார்க் கட் ஆஃப் மார்க்லாம் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் வர இருக்க தக்க விஷயங்கள் தான். இந்த பட்ஜெட்டில் நான் இப்போ இவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா, இதில் வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ண பட்ஜெட் எது, எது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.